அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் குரு கோவிந்தர் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி. சீடர்கள் அனைவரும் தீட்சை இஃது அடைந்தனர். ஐயன் சொல்வன் அன்பர்கால் நீவிர் செய்திடப் பெற்ற தீட்சையின் நாமம் அமிர்தம் என்று அறிமின். அரும் பேறாம் இது பெற்றார் யாவரும் பேரருள் பெற்றார். நுமக்கு இனி தருமம் நுவன்றிடக் கேண்மின். ஒன்றாம் கடவுள். உலகிடைத் தோன்றிய மானிடரெல்லாம் சோதரர். மானுடர் சமத்துவமுடையார், சுதந்திரம் சார்ந்தவர். சுவாமி விவேகானந்தர் சொல்வார், தேசபக்தி இல்லாதவனுக்கு தெய்வ பக்தி ஒரு நாளும் வராது. பாரதியினுடைய தேசபக்தி தெய்வ பக்தி இரண்டும் வெளிப்படுகிற பகுதி இது. அவர் என்ன சொல்கிறார்? இந்த குரு கோவிந்தர் முதல்ல அந்த ஐந்து பேருக்குத்தான் அந்த நதி நீரை கொண்டு வந்தார் அல்லவா, அதை கொண்டு தீட்சை கொடுத்தார். இப்பொழுது அங்கே கூடியிருந்த அத்தனை சீடர்களுக்கும் இதே விதமான தீட்சை கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு குரு அந்த சபையோரை நோக்கி சொல்கிறார், அன்பர்களே, உங்களுக்கு இப்பொழுது செய்து வைக்கப்பட்ட தீட்சைக்கு அமிர்த தீட்சை என்று பெயர். இது அவ்வளோ சுலபத்தில் எல்லாருக்கும் கிடைக்காது. கிடைத்தற்கரிய இந்த பேற்றினை பெற்றவர் யாவரும் இறைவனது பரிபூரண அருளை பெற்றவர்கள். இனி நீங்கள் பின்பற்ற வேண்டிய தர்மம் என்ன என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்கள். கடவுள் ஒருவரே. இந்த உலகில் வாழுகின்ற மக்கள் அனைவரும் சகோதரர்கள். அது மட்டுமன்று, மக்கள் அனைவரும் சமமானவர்கள், பரிபூரண சுதந்திரம் உடையவர்கள். இதைவிட பிரம்ம ஞானத்தை சுருக்கமாக யாருமே சொல்ல முடியாது. ஒன்று கடவுள், நாம் அனைவரும் அந்த கடவுளின் மக்கள் என்பதால் சகோதரர்கள். அதே போல இறைவனின் குழந்தைகள், அதனால் நாம் சுதந்திரமானவர்கள், சமத்துவம் உடையவர்கள். எவ்வளவு அற்புதமான ஒரு இறை கொள்கை. அதனால்தான் மகாகவி பாரதியை நாம் மகாகவி என்று கொண்டாடுகிறோம். தொடர்ந்து சிந்திப்போம்.